கிரிக்கெட் காட் சச்சின் டெண்டுல்கர் ரெக்கார்டை வந்துட்டு முந்தி இருக்காருங்க. அண்ட் சாய் சுதர்சன் ஐபிஎல் கிரிக்கெட் ஹிஸ்டரியில் வந்துட்டு ஐம்பது மேட்ச்சில் வந்துட்டு முப்பதாயிரம் ரெண்டாயிரம் ரன் வந்துட்டு கடந்திருக்காரு. இதற்கு முன்னாடி வந்துட்டு ஐம்பத்தஞ்சு மேட்ச் சச்சின் டெண்டுல்கர் எடுத்துக்கிட்டாரு ஐபிஎல் ஹிஸ்டரியில், ஓகேவா? கிரிக்கெட் காட் சச்சின் டெண்டுல்கர் ரெக்கார்டவே வந்துட்டு பிரேக் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி குறைந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரன் கன்வெர்ட் பண்ணது இவர் தாங்க சாய் சுதர்சன். தமிழன் என்றாலே திமிரேறணும்னு சொல்லுவாங்களே, அப்படி ஏறி இருக்கு. ஜிடியும் பார்த்தீங்கன்னா பிளே ஆஃப் வந்துட்டு குவாலிஃபைடு. ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஐந்து அணிகள் நாக் அவுட், ஓகேவா? அண்டு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மேட்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் ஜிடி என்றே சொல்லாங்க. எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்தவரை மஸ்ட் வின் கேம், ஓகேவா? தோத்தா நாக் அவுட் தான். பட் இம்பார்ட்டன்ட் மேட்ச்சில் வந்துட்டு இன்டென்டோட ப்ளே பண்ணுவாங்கன்னு பார்த்தா எந்த ஒரு கண்டென்ட்டும் இல்லாமல் ப்ளே பண்ணாங்க என்றே சொல்லாங்க. அதற்கு காரணம் என்னென்னா ஆரம்பத்திலேயே டம்மு டும்மு டும்மு டம்முன்னு ஒட்டச்சு எரிஞ்சிட்டாங்க எஸ்ஆர்ஹெச் பவுலர்ஸை. சாய் இருக்கிற வரை ஜிடி சாயாதுங்க, பேய் மாதிரி விளையாடுறாரு. அண்டு பல்லு வந்துட்டு எல்லாத்தையும் கடிச்சு வச்சிருச்சு என்று சொல்லாங்க. ரெண்டு சிக்ஸர் பத்து பவுண்டரி எழுபத்தி ஆறு. ஆனால் பல்லு வந்துட்டு அவுட்டாங்க, ரொம்ப கோவத்தில் கொப்பளிஸ்டார் என்றே சொல்லாங்க. நடுவர் அடிக்கவே போயிட்டாரு. ஏன்டா அம்மாங்கோ என்னடா இப்படி அவுட் கொடுக்குற? ரீசன் கேட்டிங்கன்னா அதாவது இவர் ரன் அவுட்டே கிடையாது நம்ம பல்லுங்க. அதாவது ஸ்டம்பில் வந்துட்டு பால் படாது, க்ளவுஸ் தான், கீப்பர் க்ளவுஸ் தான் போட்டிருக்கோம். ஆனால் தேர்ட் தேர்ட் நடுவர் போயுமே அதை அவுட் கொடுத்துருப்பாங்க. அது இன்ன வரை புரியாத புதிராக இருக்குங்க. கொப்பளிச்சிருப்பாருன்னு வைங்களேன். ஓகே, கான்ட்ரவர்சி அவுட்டா, அது அவுட்டா நாட் அவுட்டா கமாண்டை பதிவு பண்ணுங்க. நம்ம பட்லர் வெண்ண வந்துட்டு அறுபத்தி நாலு, வாஷிங்டன் சுந்தர் இருபத்தி இருபத்தி ஒன்று. யார் வந்தாலும் டம்மு டும்மு டும்மு டும்முன்னு அடிச்சு நொறுக்கிட்டாங்க என்றே சொல்லாங்க. இரநூத்தி இருபத்தி நாலு நிற்கவே இல்லை, ஓகேவா? முதல் கீரே போடலங்க, ஸ்ட்ரெயிட்டாக ஐந்தாவது கீர் போட்டு வண்டியை முறுக்கிட்டாங்க என்றே சொல்லலாம். ஓகே, பின்னர் இரநூத்தி இருபத்தி நாலு run must win game. Under ப்ரெஷரில் வந்துட்டு இறங்குனாங்க. மண்டை விடாதாங்க ஹெட்டு இருபதுல அவுட்டு. அபிஷேக் சர்மா கடைசி வரை போராடி பார்த்துச்சு, ஆனால் ஒன்றும் பண்ண முடியலங்க. சுத்துறாங்க கண்ணா பின்னான்னு காற்று தான் வருதே தவிர சிக்ஸும் வரல ஃபோரும் வரல. முயற்சி பண்ணி பார்த்தாங்க, எவ்வளவோ முட்டி பார்த்தாங்க, ஆனால் வந்துட்டு முட்டுச்சந்தில் போய் நின்றுட்டாங்க என்றே சொன்னாங்க, வழி தெரியாமல். அண்ட் ஜிடி பிரம்மாண்டமான வெற்றி, ஓகேவா? இந்த சூழலில் இந்த சூழலில் அதிகாரப்பூர்வமாக ஜிடி குவாலிஃபைடு, அதாவது எம்ஐ குவாலிஃபைடு, பஞ்சாப் குவாலிஃபைடு, ஏறத்தாழ நாலு டீம் குவாலிஃபைடு ஆகிட்டாங்க. R C B, M I, Punjab, G T and D C வேற இருக்காங்க, ஓகேவா? கீழே இருக்கிற அந்த L S G, K K R, R R, S R H, C S K இவங்க வந்துட்டு நாக் அவுட் என்றே சொன்னாங்க. சென்னை அணிக்கு இனிமேல் வாய்ப்பு இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு நாலு டீம் வந்துட்டு ஏறத்தாழ என்ன சொல்கிறது பதினாலு பாயிண்ட் போட்டாங்கன்னு வைங்களேன். அதனால இனி சிஎஸ்கே ஜெயித்தாலும் பன்னெண்டு பாயிண்ட் தான் வர முடியும். பன்னெண்டு பாயிண்ட்ல வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கு சிஎஸ்கே பாயிண்ட் ஆஃப்ல வந்துட்டு சிஎஸ்கே பிளே ஆஃப்ல போகணும்னா இவங்க ஜெயிச்சிருக்கணும். யாரு? எஸ்ஆர்ஹெச் ஜெயிச்சிருக்கணும். ஜிடி ஜெயிச்சதுனால சிஎஸ்கே வெளியேறிட்டாங்க, எஸ்ஆர்ஹெச் வெளியேறிட்டாங்க, ஆர்ஆர் வெளியேறிட்டாங்க. பிச்சைக்காரி ஓ ஓ ஓ அந்த மாதிரி பிச்சைக்காரி மாதிரி ஒரு ஃபீலிங் பண்ணுச்சுங்க நம்ம காவியா. அவ்வளோதான். அதாவது ஏகப்பட்ட முதல் போட்டு பிளேயரை நல்ல பிளேயர் தான் எடுத்துச்சு. இவங்க நாசக்கேடு பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க. பட் சிஎஸ்கே டீம் அப்படியே தலைகீழாக எல்லா கலட்ட பிளேயர்களை எடுத்து நாடி நரம்பு செத்து போன மாதிரி விளையாண்டாங்க என்றே சொல்லலாம். அவங்களும் ஜோலி முடிச்சு. ஓகே, நாலு டீம் குவாலிஃபைடுங்க. எம்ஐ, ஆர்சிபி, பஞ்சாப், ஜிடி, டிசியால் வர முடியுமா? அண்ட் இந்த வருடம் வந்துட்டு எந்த டீம் ஐபிஎல் ட்ராஃபியை வின் பண்ணால் செம்ம ஹாப்பின்னு நினைக்கிறீங்க? எம்ஐ வின் பண்ணுவாங்களா, ஆர்சிபி வின் பண்ணுவாங்களா, இல்லை அவங்கள தவிர்த்து வேற டீம் வின் பண்ணுவாங்களா? பஞ்சாப் இதுவரை ட்ராஃபியை வின் பண்ணதில் ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையில் வின் பண்ண வாய்ப்பு இருக்கா? ஒரு மிஸ்ட்ரி நடக்க வாய்ப்பு இருக்கா? அவங்க கப் அடிச்சா அது ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரி என்று தான் சொல்லணும். உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.